கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு செம கடுப்பான ஒரு நியூஸை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sawadeeka சாங்கில் அந்த கிஸ்ஸா அப்படின்ற ஒரு வேர்டு வரும்ல, அதை பார்த்தீங்கன்னா சென்சாரில் கட் பண்ணிட்டாங்களாமா. அந்த சாங்கில் அந்த கிஸ்ஸா அப்படின்ற வேர்டை எது கட் பண்ணாங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. பட் VidaaMuyarchi வந்து ஒரு வேறு லெவலான ரோட் ஆக்ஷன் த்ரில்லர் படம். அதில் Sawadeeka அப்படின்ற ஒரு பார்ட்டி வைப் சாங்கு வந்து நம்ம அனிருத் அவர்கள் வந்து கம்போஸ் பண்ணியிருந்தார். வேறு லெவலில் இருந்துச்சு அந்த சாங்கு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்ருவாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாங் வந்து வேறு லெவல் வைப்பாக இருந்துச்சு. இன்றைக்குமே இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த சாங் வந்து செம்ம ட்ரெண்டிங்காக இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரீல்ஸ்க்கு, அதே மாதிரி சோஷியல் மீடியா ரிங்டோன்ஸ்க்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த கிஸ்ஸா அப்படின்ற வேர்டு பார்த்தீங்கன்னா சென்சாரில் மியூட் பண்ணியிருக்காங்களாமா. அதோட அஃபிஷியல் சென்சார் பார்த்தீங்கன்னா இந்த ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்த உடனே பயங்கரமான கடுப்பாயிருச்சு காலையிலேயே. இருந்தாலும் பரவாயில்ல, சாங்கில் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் தான் தூக்கியிருக்காங்க. சாங் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. நிறைய படத்துங்களை பார்த்தீங்கன்னா சாங்கே சில இடத்துல மியூட்டெல்லாம் பண்ணி சாங்கை கட் பண்ணி எல்லாம் தூக்கியிருக்காங்க. பட் இந்த சாங் பொறுத்தளவுக்கு பரவாயில்ல, மியூட் தான் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் தேட்டர் செலிப்ரேஷன் பண்ணுறது கண்டிப்பாக இந்த சாங் இருக்க போது. மகிழ் திருமேனி அவர்களோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதில் கோபிநாத் ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த சவாடிக்கான்ற சாங் பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா அந்த சாங் வந்து அந்தளவுக்கு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணுவாங்க ஆடியன்ஸ் அப்படி எல்லாருமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த சாங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஆகிட்டாங்க. கண்டிப்பாக தேட்டரில் அந்த சாங்கை பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணணும். பட் அந்த சாங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேறு லெவல் வைபாக இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாங் அது. அதே மாதிரி டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு டைமாக தான் அந்த சாங் நான் கேட்டுருவேன். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டைமாவது கேட்டு தான் தூங்குவேன். ஏன்னா அந்தளவுக்கு அந்த சாங் எனக்கு பிடிச்சிச்சு. பட் செகண்ட் சிங்கிளாக ரிலீஸ் ஆன PathiKichu சாங் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு ஒர்க் ஆகலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லிரிக் லைன் இருக்குல்ல, அதை பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக வச்சுட்டாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சாங்கை வந்து ஒரு டைம் மேலே கேட்க முடியாது போயிடுச்சு. பட் அந்த சாங்கை பொறுத்தளவுக்கு அதில் வர வேர்ட்ஸ் இருக்குல்ல, அந்த மோட்டிவேஷனான ஒரு வெறித்தனமான வேர்ட்ஸ் வரும், அதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சி. பட் இந்த சாங் வந்து அதுதான் ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட். அதை PathiKichu song third single இருக்குது அப்படின்னாங்க. அதை பற்றி எந்த ஒரு தகவலுமே இன்னும் கிடைக்கல கைஸ். ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா Sawadeeka சாங்கில் கிஸ்ஸா அப்படின்ற வேர்டை மியூட் பண்ணி விட்டாங்க சென்சாரில். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பண்ணுறேன். Thank you students.